ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Smart Selva's YouTube சேனலில் இண்டிபெண்டன்ஸ் டேக்கான காம்படிஷனை இந்த ஆண்டு நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். இந்த சுதந்திர தின விழா போட்டியில் வந்து ஐந்து விதமான போட்டிகளை நம்ம வச்சுருக்கிறோம். என்னென்ன போட்டி அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். முதல் போட்டி ஸ்பீச் அபவுட் ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ். சுதந்திர தின அந்த சுதந்திர போராட்ட வீரர்களை குறித்த அஹ், பேச்சு பேச்சு போட்டி நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். நீங்கள் அவங்கள குறித்து பேசி அதற்கான வீடியோவை எங்களுக்கு நீங்கள் அனுப்பலாம். ரெண்டாவது சிங்கிங் எ சாங், சுதந்திர தினத்தை குறித்த பாடல்கள். மூணாவது போயம் ரீடிங், சுதந்திர தினத்தை குறித்த கவிதைகளை நீங்கள் வந்து வாசித்து அதை எங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணி அனுப்பலாம். நான்காவதாக டிஸ்கஸ்ட் அஸ் ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ், அவங்களை குறித்த மாறுவேடமான போட்டி. மாறுவேடம் அணிந்து நீங்கள் அவங்களை குறித்து அவங்க சொன்ன ஏதாவது ஒரு சில வார்த்தைகளை பேசியோ இல்லை மாறுவேடம் அணிந்து நீங்கள் உங்களுடைய வீடியோ எடுத்து எங்களுக்கு அனுப்பலாம். இதில் லாஸ்ட்டாக வந்து நம்ம dramas related to Independence Day, அதாவது இண்டிபெண்டன்ஸ் டே குறித்த நாடகங்களை நீங்கள் நடித்து ஒரு கு- ஒரு குழுவாக, குறைந்தது ஒரு ரெண்டு நபர்களோ ஐந்து நபர்களோ நீங்கள் குழுவாக இணைந்து ஒரு நாடகமாக நடித்து அதை எங்களுக்கு நீங்கள் அனுப்பலாம். ஐந்து விதமான போட்டி நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். இதில் என்னென்ன ரூல்ஸ் அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து மியூசிக் அலோவ் கிடையாது. இதுக்கு மியூசிக் not allowed. Music வச்சு நீங்கள் பாட்டு படிக்கக்கூடாது. ரெண்டாவது, எல்லா விதமான மொழியிலையும் நீங்கள் பாடல் படிக்கலாம். All languages is accepted. வயது அடிப்படையில் நாங்கள் வந்து இதற்கான பரிசுகளை நாங்கள் வழங்குவோம். நீங்கள் இதற்கான எல்லா விதமான வீடியோக்களையும் உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணி இதில் கொடுக்கப்பட்டிருக்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைக்கலாம். Seven nine zero four nine two nine seven double one. இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த ஜிமெயிலுக்கும் நீங்கள் அனுப்பலாம். Selva Praveen three nought three at Gmail dot com. நீங்கள் இந்த வீடியோக்களை வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி, இன்னையிலேருந்து ஆகஸ்ட் பதினான்காம் தேதிக்குள்ளே நீங்கள் அனுப்பி வைக்கணும். இதற்கான வின்னர்ஸை வந்து நாங்கள் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுவோம். வின்னர்ஸை நாங்கள் ரெண்டு விதத்தில் எடுக்கிறோம். டேலண்ட்ஸ் அண்ட் வாட்ச் ஹவர்ஸ். இந்த அடிப்படையில் வின்னர்ஸை நாங்கள் செலக்ட் பண்ணுவோம். உங்களுடைய வீடியோஸை வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் நம்ம Smart Selva YouTube சேனலில் அப்லோட் பண்ணிடுவோம். அதை வந்து நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணலாம். அதன் மூலமாக உங்களுடைய வாட்ச் ஹவர்ஸ் அதிகமாகும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய டேலண்ட்ஸ் நீங்கள் எந்த அடிப்படையில் எவ்வளோ அழகாக நீங்கள் பண்ணியிருக்கீங்க, இந்த ரெண்டையும் நாங்கள் கால்குலேட் பண்ணி உங்களுக்கான பரிசுகளை நாங்கள் வந்து அறிவிப்போம். ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி ஈவினிங் ஐந்து மணிக்கு அதற்கான பரிசுகளை நாங்கள் அறிவிப்போம். ப்ரைஸ் என்னென்ன கேட்டகரி வைஸ் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால், first category pre-K G to fifth standard, second sixth standard to tenth standard, third prize வந்து eleventh standard to below, age below thirteen, last category above thirteen, முப்பது வயசுக்கு மேற்பட்டவங்க. இதற்கு இந்த அடிப்படையில் நாங்கள் இதற்கான பரிசுகளை நாங்கள் கேட்டகரி வைஸாக நாங்கள் கால்குலேட் பண்ணி கொடுப்போம். ஃபஸ்ட்டு கேட்டகரியில் உள்ளவங்களுக்கு தனியாக பரிசு, செகண்ட் கேட்டகரிக்கு அவங்களுக்கு தனியாக பரிசு, தேர்ட் கேட்டகரிக்கு அவங்களுக்கு தனியாக பரிசு, நான்காவது கேட்டகரி அவங்களுக்கும் தனித்தனியாக இதில் பரிசுகள் வழங்கப்படும். ப்ரீகேஜினா சின்ன பிள்ளைங்கள்லேருந்து நீங்கள் ஐ ஐந்தாம் வகுப்பு படிக்கிற பிள்ளைங்க வரைக்கும் உள்ளதை அதை நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கலாம். Thank you friends. நீங்கள் இந்த இண்டிபெண்டன்ஸ் டே காம்படிஷனில் உற்சாகமாக பங்கு பெறுங்கள்.